Hi guys, welcome to Cinetimesbabu family. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நேற்று நைட்டு கனமழை, வேறு லெவலில் மழை பெஞ்சதுனால பார்த்தீங்கன்னா வெங்களாபுரம் ஏரி ரொம்ப அப்படியே பக்கத்தில் இருக்கிற கழனிலலாம் அப்படியே பாய்ஞ்சு ஓடிச்சு. அந்த தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா மீனெல்லாம் வந்து கழனியில் இறங்குனால எல்லா மக்களும் வந்து பார்த்திங்கன்னா மீன் பிடிக்கிற வேலையில் காலையிலே இறங்கிட்டாங்க. காலையில் மீன் குடிக்கிற அப்படியே தூண்டிலெலாம் போட்டு பிடிக்கல, கழனியில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வலையாக போட்டு அப்படியே தேவி தேவி 5 கிலோ 10 கிலோ 15 கிலோ அந்த அளவுக்கு பெரிய பெரிய மீனாக அள்ளி அள்ளி வீட்டுக்கு எடுத்துன்னு போயிருந்தாங்க. ஸோ இதை பார்க்குறதுக்கு நமக்கே செம்ம சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா கல்லில் சேடை ஓட்டி பார்ப்போம், ஆனால் மீன் பிடிக்கிறது இன்றைக்கி தான் நம்ம பார்க்குறோம். ஸோ ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி ஏரி ரொம்பி அப்படியே ஏரி ரொம்பி போகிற தண்ணியை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஆனால் நைட்டு பேஞ்ச மழை ஏரி மட்டும் இல்லைங்க, கழனியிலேருந்து கிணத்துலேருந்து ஆற்றுலேருந்து எல்லாமே தண்ணி வேறு லெவலில் ரொம்பி போயிட்டுருக்கு. எல்லா இடத்துலையும் மீன் பிடிக்கிற வேட்டையில் நம்ம பசங்களும் இறங்கிட்டாங்க. இந்த மீன் பிடிச்சி சாப்பிட்றதே ஒரு தனி சுகம்தான். நீங்களும் இதே மாதிரி மழை பேஞ்சு அந்த இடத்துல வந்து நீங்களும் அந்த மாதிரி மீன் பிடிச்சி சாப்பிட்டு இருந்தால் உங்களுடைய அனுபவத்தை வந்து ஷேர் பண்ணுங்கள். இதே நீங்கள் பார்க்குறது வெங்களாபுரம் ஏரியில் இல்லை ப்ரோ, நானும் இந்த இடத்துல தான் இருந்தேன், நானும் மீனை பிடிச்சேன் அப்படின்னு நினச்சேன், நீங்களும் கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வலையை போட்டு மீன் பிடிச்ச அனுபவம் இருக்கா, இல்லை ஏரியில் மீன் பிடிச்ச அனுபவம் இருக்கா? உங்களுடைய அனுபவத்தை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க.
வாடாங்க மீன் பிடிக்கிறோம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ வரையும் இன்னொன்று Cinetimes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஃபுட் அண்ட் ட்ராவல் வீடியோவில் அடுத்த வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரையும் உங்களிடம் இருந்து விடைபெறுவது Cine Time Babu. Thank you so much guys, one second, thank you, bye bye and see you on next video. Tata.